அதாவது இதில் ஒரு பெரிய கோஇன்சிடென்ஸ் என்னவென்றால், இன்று 8/9/2024, இதே 8/9/2022 ஆண்டுதான் நாம் அங்கே பூமி பூஜை செய்த நாள். அதனால்தான் இந்த தேதியில நீங்க என்ன கூப்பிடுறீங்களே, எப்படி வர்றதுன்னே தெரியல, அங்கே பெரிய விழா இருக்குதே அப்படின்னு சொல்லிட்டு தவிர்க்க பார்த்தோம். இதே நன்னாளிலே தான் 2 ஆண்டுகளுக்கு முன்னால் அவ்விடத்திலே பூமி பூஜை செய்து இப்பொழுது ஆலயம் முழுமை பெற்று இன்னும் ஒரு சில நாட்களிலேயே கார்த்திகை மாதத்திற்குள் கும்பாபிஷேகம் செய்கின்ற அந்த பாக்கியத்தினை அன்னை தந்திருக்கின்றார். நீங்கள் அனைவரும் உலகத்தில் இறை சக்தியை காண முடியுமா, உணர முடியுமா, தெய்வத்தை தரிசிக்க முடியுமா, தெய்வத்துடன் பேச முடியுமா, கேட்ட வரத்தினை கிடைத்திடல் ஆகுமா, அனைவரும் கைவிட்டு விட்டார்கள், இனி என்னை யார் காப்பாற்றுவார் என்கின்ற கேள்விகள் எல்லாம் உங்கள் மனதிலே இருக்கும் பட்சத்தில் ஒரு முறை நீங்கள் அங்கே வந்து உங்களுடைய வேண்டுதலை வையுங்கள். அன்னை திரிசக்தி வாராகி அனைத்தையும் உங்களுக்கு நிறைவேற்றி தருவாள். உலகில் அவளுக்கென்று தனித்துவமான பிரம்மாண்டமான மிகவும் 16 அடி உயரம் கொண்டது மாத்திரம் இல்லாமல் அனைத்து ரூபங்களையும் உள்ளடக்கிய ஒரு சேத்திரமாக நாம் அதை நிர்மாணித்திருக்கின்றோம். இவ்விடத்திலே உங்கள் அனைவரையும் அழைப்பதில் மிக மகிழ்ச்சி அடைகின்றேன். விநாயகர் பூஜை நமக்கெல்லாம் நன்றாகவே தெரியும். விக்னங்கள் எல்லாம் விலக்கி தரக்கூடியவர். இப்பொழுது இருக்க காலகட்டத்திலே நீங்கள் பார்த்தீர்களேனால் நமது குடும்பத்திலே எல்லோருக்கும் இருக்கக்கூடிய மிக குழப்பமான ஒரு சூழ்நிலை என்னவென்றால் திருமண தடை, சந்தான பிராப்தி தடை, எல்லாவற்றுக்கும் மேலாக இந்த கொரோனா வந்து சென்ற பிறகு வாழ்க்கையிலே வாழ்வாதாரத்திற்கு மிகவும் போராடக்கூடிய ஒரு சூழ்நிலை. இந்த சூழ்நிலையெல்லாம் கலிகாலத்தில் நடைபெறும் என்பது முன்பே உரைக்கப்பட்டதுதான். இவ்விடத்தில் ஒன்றை மட்டும் உரைக்க விரும்புகின்றேன். பக்தியே சக்தி என்கின்ற அந்த தாரக மந்திரத்தை நீங்கள் மனதிலே முன்னிறுத்தி செல்லுங்கள். எவர் ஒருவர் மிகவும் பக்தியோடு இறைவனை முழு மனதோடு ஏற்றுக்கொண்டு சரணாகதி நிலையாக, அது எந்த தெய்வமாக இருந்தாலும் சரி, காளியாக இருந்தாலும், வாராகியாக இருந்தாலும், விநாயகனாக இருந்தாலும், சிவனாக இருந்தாலும் சரி, மகாவிஷ்ணுவாக இருந்தாலும் சரி, முழு மனது பக்தியோடு சரணாகதி நிலையோடு நாம் ஒரு இறைவனை முழுதாக ஏற்றுக்கொண்டு அவரை பூஜித்து வருவோமே ஆனால் எத்தகைய கர்ம வினைகளாக இருந்தாலும் சரி, அஷ்டம சனிகளாக இருந்தாலும் சரி, ஏழரை சனிகளாக இருந்தாலும் சரி, அல்லது எந்த நாக தோஷ சர்ப்ப தோஷங்களாக இருந்தாலும் சரி, அத்தனையும் விலக்க பெற்று நம்முடைய தடைகள் எல்லாம் க்ஷணப்பொழுதில் நம்மை விட்டு அகற்றச் செய்து நமக்கு நல்லதொரு வாழ்வினை அளிக்கக்கூடிய வல்லமை பொருந்தியது. அதுவும் இந்த கலிகாலத்திலே நிச்சயமாக நீங்கள் உங்கள் மனதிலே இறை சக்தியை, இறை நம்பிக்கையை சரணாகதி நிலையோடு வையுங்கள். எவ்விதமான துன்பங்களிலிருந்தும் நீங்கள் விடுபட்டு மிகவும் சந்தோஷமானதொரு வாழ்க்கையை வாழ வழி கிடைத்திடும். விநாயகர் சதுர்த்தி நன்னாளிலே உங்கள் அனைவருக்கும் இறைவனினுடைய ஆசிகளோடு என் அன்னை வாராகியினுடைய ஆசிகளும் கிடைக்கப்பெற வேண்டும். எல்லா விதமான கலி தோஷங்களும் சர்ப்ப தோஷங்களும் அனைத்து விதமான கர்ம வினை தோஷங்களும் விலக்கப் பெற வேண்டும் என்றும் உங்கள் அனைவருக்காகவும் அன்னையை பிரார்த்தித்து அன்னையின் ஆசிகளோடு அனைத்து விதமான வளங்களும் பெற்று வாழ்வாங்கு வாழ்ந்திட, நோயற்ற வாழ்வோடு வாழ்வாங்கு வாழ்ந்திட அன்னையின் பொற்பாதங்களை தொட்டு பிரார்த்திக்கின்றோம். நமோ வாராகி.